இப்போ நான் நிற்கிற இடம் எல்லாத்துலயுமே வீடுகள்லாம் இருந்திருக்கு. ஆனால் இந்த வெள்ளம் அப்படிங்கிறது முழுமையாக இந்த வீடு எல்லாத்தையுமே அரிச்சிட்டு போயிருக்கு. அந்த காட்சியை தான் இப்போ நம்ம பிரத்யேக ட்ரோன் காட்சியாகவும் பார்த்துட்டு இருக்கோம்.
1 மணி ஆனப்போ சவுண்டு வந்துருச்சு. போம்பு ஓட்டாலும் சவுண்டு வந்துருச்சு. அப்போ ஓடி torch எடுத்து பார்த்தேன், தண்ணி ஏறிட்டு இருந்து.
ம் ம்
இங்கே ரோடு போய் டீ எஸ்டேட் மேலே குன்னு இருக்குது, அந்த மேட்டு மேலே ஏறிட்டு எல்லா ஃபேமிலி.
ம் ம்
ஆ சவுண்டு வந்ததில் தண்ணி எப்படி வந்துடுதுன்னு தெரியாது. அதை பார்த்து லைவாக பார்க்குறோம்.
ம்
நைட்டு காணாது, இப்படி இப்படி ஆயிருக்குன்னு காலையெல்லாம் தெரியுது.
ம்
அது வேற மழையில் நினச்சி அங்கேயே நின்றுருந்தோம்.
கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் இங்கே இதுக்குள்ளே தான் இருந்திருக்கீங்க.
வீடே இல்லை, மழை நனைஞ்சு விட்டு அங்கேயே உட்காரணும். சாப்பாடு சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை.
வெளியில் மழையில் நனைஞ்சிட்டு. ம்
தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. என்ன பண்ணுறதான்னு தெரியாது. யாரை கூப்பிட்றாலும் யாருக்கும் கூப்பிட முடியாது. அவள் காலையில சரி நடந்து வரலான்னு பார்த்தப்போ இங்கே இருந்து ஒரு 2 போடி பார்த்தோம். பின்ன இங்கே வந்து சர்ச் பண்ணாங்க, இங்கே 17 போலி போச்சு.
இங்கே
இங்கே இந்த ஏரியா 17 போலி.
இந்த இந்த
இதே ஊரு நம்ம ராஜா, அவன் கல்ஃபு ராஜா.
அது
நம்ம கோயில் எப்படி இருக்கு அது மாதிரி தான்.
ம்
எல்லாரும் அப்புறம் இப்புறம் சிரிச்சு பேசிக்க அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக எல்லாம் அண்ணன் தம்பியமானதான போனது. அவர் யாரும் இப்போ இல்லை. குழந்தைகளோட கல்யாணத்துக்கு வந்த காசு, சொர்ணம் கிர்ணம் எல்லாம் தங்க கிங்க எல்லாம் போயிடுச்சு.
ம்
யாரும் ஒன்றும் பாக்கி இல்லை. ஒரு ரூபா இப்போ டீ குடிக்கிறதுக்கு ஒரு ரூபா இல்லை. 10 மணி வரை எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க. 1 மணி ஆகும்போது எல்லாம் முடிஞ்சது. காலையில் 6 மணி ஆகும்போது ஒன்றும் இல்லை, எல்லாம் பூமி மட்டா பண்ணிடுச்சு.
பிஹைண்ட்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி என்பது சூரல்மாலால 13வது பாலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பகுதியில் தான் இருக்கும். இந்த வெள்ளத்திலிருந்து உயிர் பிழைச்ச சங்கரன் அண்ணா அவங்க வந்து நம்ம கிட்ட இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளுடைய பிரத்யேக ட்ரோன் காட்சி வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடமெல்லாம் எப்படி இருக்கு, எப்படி சதஞ்சிருக்கு, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நான் நிற்கிற இடம் அப்படிங்கிறது இந்த 13வது பாலம். இந்த 13வது பாலத்தில் தான் இங்கே இந்த பின்னாடி இருக்க இடத்தெல்லாம் சங்கரன் அண்ணா அவங்களுடைய குடும்பம்லாம் இருந்திருக்காங்க. இங்கேயுமே வீடுகள்லாம் இருந்திருக்கு. இப்போ நான் நிற்கிற இடம் எல்லாத்துலையுமே வீடுகள்லாம் இருந்திருக்கு. ஆனால் இந்த வெள்ளம் அப்படிங்கிறது முழுமையாக இந்த வீடு எல்லாத்தையுமே அரிச்சிட்டு போயிருக்கு. அந்த காட்சியை தான் இப்போ நம்ம பிரத்யேக ட்ரோன் காட்சியாகவும் பார்த்துட்டு இருக்கோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி சங்கரண்ணா நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அன்னைக்கு இரவு வந்து எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஏன்னா இதுலேருந்து அவர் மீண்டிருக்காரு. அந்த இரவே வந்து இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி தப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறப்போ அவர்கிட்ட நிறைய விஷயம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
எங்கள் அம்மா பிறந்தது இங்கே தான், நான் பிறந்தது இங்கே தான்.
ம்
இப்போ 46 வருஷம் வயசாகிட்டு. அங்கே அப்புறம் ஒன்றும் இப்படி தண்ணி ஒன்றும் வர மாட்டோம். மாமூலி தண்ணி வந்துடும், எங்கேயும் ஏற மாட்டாது.
ம்
இங்கே கொஞ்சம் தான் அந்த மாவு வர ஏறும், மாவு வர ஏறும்.
எந்த மாமரம்னா?
மாமூலி தண்ணி வந்தால் தான் மாவு இருக்குது. மாவு இதுதான் மாங்காய் இருக்குல்ல.
அதான் இந்த பாக்கு மரம், அந்த மாமரம் மாமரம். ஓகே ஓகே ஓகே
மாம்பரம் வேற தண்ணி ஏறும். ஆட்டோமேட்டிக் எல்லாம் கீழே அணிஞ்சு போகும்.
ஓகே.
இங்கேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். இது வந்து தோடு
இது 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 வேற இடம்.
இது வேற கடை இருந்தால் வேறு தண்ணி.
சரிண்ணா, இது முதல்ல எவ்வளவு அகலம்னா இருந்துச்சு இந்த ஆறு அப்படிங்கிறது?
இது ஆகலாம்.
ஓகே, இதுல இருந்து
இது வந்து இது அதான் போயிருக்கிறதுல.
இந்த நடுவுல?
இல்லை இல்லை, ஆ சைடு சைடு தான்.
ஆமா, இந்த சைடு.
ஆ சைடு கூட போகணும்.
அப்போ இவ்வளவுதான் இருந்திருக்கு இல்லையா? இப்போ இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் தான் இது இன்னும் அகலமானது.
இல்லை இல்லை, இது எங்க இருந்தது? கவுங்க எல்லாம் கிடக்கிறது தெரியுமா? அதான் மோளா மோளா மோளம் தெரியுமா?
ஆமா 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 ஆமா.
மோளா வேற இருந்தது.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நடந்திருக்கா, பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இது 2018 தான் இங்கே ஒரு பிரளயம் வந்தது.
ம்
புத்துமலை வந்த பிரளயம் வந்து அங்கே சாயங்காலம் 4 மணிக்கு அங்கே பொட்டிச்சு.
ம் ம்
அங்கே 8 பேர் போனாங்க. சாயங்காலம் ராத்திரி 12 மணிக்கு இங்கே பொட்டிச்சு முண்டக்காய்.
ம்.
அப்போ அப்படியே எல்லாம் ஏறி இந்த அங்கேருந்து மாட்டு கொட்டாய்கள்லாம் தண்ணி ஏறிச்சு.
ஓ,
அப்போ அன்னைக்கு சாடி
இப்போ எங்கே இந்த இடத்துல என்ன இருந்துச்சுன்னா இந்த ஓரத்துல?
மாட்டு ஓவு அதாவது ஓவுங்க பாலை போயிருந்ததுல ஆ பாலை வேற கான்ட்ராக்ட் கொடுத்து அதை பொழிச்சு புதிய பாலம் பண்ணலாம்.
ஆமாம், பாலம். ஆமாம்.
இங்கே ஒரு பாலம் போட்டுருக்காங்க.
ஓ, இங்கே வந்து ஒரு புது பாலம் இருந்துச்சு. ம்.
அதல்ல அது போட விடுறதுக்கு கொண்டு வந்த ஓவு அது கான்ட்ராக்ட் கேன்சல் ஆகிறப்ப பண்ணலை.
ஆ, ஓகே. ம்.
இங்கே எல்லாம் மாட்டு கொட்டாய் தான் இருந்தது, பஸ் கொட்டாய்கள்.
ஓ, இந்த இடம் ஃபுல்லாகவே மாட்டுக்கொட்டாய் தான் இருந்திருக்கு.
மாட்டு கொட்டாய் தான் 10 மாட்டு கொட்டாய் இருந்தது.
ஆ, 10 மாட்டுக்கொட்டாய். ம்.
ராத்திரி 12 மணிக்கு சார்ன மாடுகள்லாம் காப்பாடினேன் 2018.
ஓகே, 2018 ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ மாடெல்லாம் காப்பாற்றிட்டீங்க.
காப்பாற்றேன்.
ஆ.
2020 வந்தது. 20ல் வந்த தண்ணி இதிலே போயிடுச்சு. எங்கே யாருக்கும் இல்லை.
ஓ, யாருங்க எந்த பாதிப்பும் இல்லை.
இப்போ இது பொட்டதுக்கு இப்போ 30ல் பொட்டு 30ஆம் தேதி பொட்டு இருந்ததுக்கு உடனே ஒரு 28ஆம் தேதி ஒரு பொட்டு சின்னதாக பொட்டு, அது கொஞ்சம் தண்ணி ஏறினது, அது போயிடுச்சு. 30ஆம் தேதி சாயங்காலம் ராத்திரி 1 மணிக்கு ஒரு பொட்டில் வந்துருச்சு. அப்போ தண்ணியெல்லாம் ஏறி என் பாடி, இதுதான் பாடி, இதுதான் வீடு, இந்த பேக்கு தான் வீடு.
ஓ ஓ, இதுதான் வீடு. ஓகே, இப்போ இந்த இடத்துல வீடு இருந்துச்சு இல்லையா?
வீடு இருக்கு. அங்கே ஓடி வந்து பஸ்களெல்லாம் இதாக்கி பண்ண இதாக வந்து தண்ணி ஓவர் வந்துச்சு.
ஓகே, முதல்ல அன்னைக்கு அந்த இரவு இருக்குல்லண்ணா, அந்த 30ஆம் தேதி அந்த இன்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, அந்த நைட் அன்னைக்கு முதல்ல உங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு, எப்படி நடந்துச்சு இது? முதல்ல
முதல்ல வந்து ஒரு போம்பு ஓட்ட சவுண்டு வந்துருச்சு.
பாம் போட்ட மாதிரியான சத்தம்.
சவுண்டு வந்துச்சு.
ம்.
அதை விட ஃபேனில் காற்று வந்துச்சு. அப்போ நான் எப்படியும் தூங்க மாட்டேன். மழை காலம் இருந்தால் தூங்க மாட்டேன். எனக்கு ஒரு 8 பெருசு பசங்க, 4 சின்ன பசு தான்.
சின்ன பசங்க. ஆ.
காலையில் 4 மணிக்கு எடுத்து பால் கறந்துடும். அப்புறம் எப்பளும் அவ காலையில் எப்பளும் மழை காலம் வச்சுருந்தா சவுண்டு எப்பளும் மாட்டு கொட்டாய்க்கு தான் நம்மளுக்கு.
ஓ, 8 பசு மாடு, 4 சின்ன மாடு. ம் ம் ம்
இப்போ அப்படியே இருந்தப்போ ஒரு 1 மணி ஆனப்போ சவுண்டு வந்துருச்சு. அப்போ ஓடி torch எடுத்து பார்த்தேன், தண்ணி ஏறிட்டு இருந்தது.
ம் ம் ம்.
அப்போ ஓடி வந்து நான் பச அவுத்துறதுக்கு பார்த்தேன்.
ஓகே,
அவுத்து ஒரு நான் 2 கொட்டாய் பசுக்களை அவுத்தேன். மூணாம் வட்ட கொட்டாய் ஏறினேன், தண்ணி கறங்கி அடிச்சு வந்துருச்சு. அப்போ தான் இப்போ பைக்கில் போகும்போது
இதெல்லாம் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நடந்திருக்குமா?
10 மினிட்டு
இப்போ 10 நிமிஷத்துக்குள்ள நீங்க இறங்குறப்ப தண்ணி கம்மியா இருந்துச்சு, அடுத்த 10 நிமிஷத்துக்கு டக்குன்னு ஏறிடுச்சு. ம்
கொட்டாயெல்லாம் மூடிடுச்சு. தோய் கொட்டாயெல்லாம் மூடினோம். அப்போ தான் பேக்கு சாடி ஏறி அங்கே மேலே கம்பியெல்லாம் நேர்ந்து அங்கேருந்து பாடியெல்லாம் அப்புறத்து கூட அங்கே வந்தாங்க.
ம்.
அப்போ அப்படா ஓடி போய் அங்கே டீ மேலே கூட ஏறி அந்த அஷ்டமேனேஜ் குவார்ட்டர்ஸுக்கு போய் 1 மணிக்கு 1 மணிக்கு
அதாவது நைட்டு இது எத்தனை மணிக்கு? 1 மணிக்கு. 1 மணிக்கு. இப்போ 1 மணிக்கு வந்து அவ்வளோ மழை பெய்யுது, நீங்கள் வந்து மாடை வந்து அவுத்துட்டு போறீங்க.
சாடி
உங்களை பசு மாடு எல்லாத்தையும் காப்பாற்ற முடிஞ்சானா?
இல்லை முடியல முடியல.
எத்தனை மாடு காப்பாத்துனீங்க, எத்தனை அடிச்சுட்டு போச்சு?
இங்கே இருந்த இந்த இதில் 10 ஃபேமிலிக்கு மாடு இருந்தது. இங்கே 10 ஃபேமிலிக்கு 134 மாடு இருந்தது.
134 மாடு. ம்.
4 10 ஃபேமிலிக்கு.
ஆ
எனக்கு தான் 4 8 பெருசு மாடு, அது 4 தெனை 4 கறவை.
ஆ. ம். 4 கறவை மாடு. ஆ.
அது சின்ன கிடாவுகள் 4.
மொத்தம் 134 மாடு இருந்துச்சு.
34 மாடு. இப்போ நேற்று வேற வந்து கணக்கு பார்த்தாலே ஒரு 44 45 மாடு கிடைச்சிருக்கு.
44 45 மாடு தான்.
மாடு தான் கிடைச்சிருக்கு. இன்னும் பாக்கி கிடைக்காது.
மீதியில்
அப்போ அதுதான் தேர்தலுக்கு தான் காலையில் பண்ணி
இப்போ 44 மாடு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் எந்த உடம்பு காயமும் இல்லாமல் கிடைச்சிருக்கா இல்லை காயம்?
கிடைச்சிருக்கு.
ஓ ஓகே ஓகே.
காயம் இல்லை, கிடைச்சிருக்கு 44 மாடு. இன்னும் பாக்கி மாடு இருக்கா இல்லைன்னு தெரியாது. அதான் அது பார்க்கறதுக்கு தான் காலையில் கேம்ப் வந்து இங்கே வந்தேன். இன்னும் 1 மணிக்கு ஓடி அங்கே மேலே போய் ஏறுந்து
இப்போ நைட்டு 1 மணிக்கு இங்கே உங்களுக்கு இஷ்யூ பெருசாக இருக்குன்னு தெரியுது.
மேலே மேலே போய் இருந்தா எல்லா ஃபேமிலியும் காப்பாற்று அங்கே போய் இருந்தாங்க.
மேலே எங்கே போய் நான் இருந்தீங்க ஆக்சுவலாக?
அங்கே டீ எஸ்டேட்டு மேலே இங்கே ரோடு போய் டீ எஸ்டேட்டு மேலே ஒரு குன்று இருக்குது.
ம்
அந்த மேட்டு மேலே ஏறிட்டுங்க எல்லா ஃபேமிலி.
ம். மழையோட மழையா நடந்துச்சா? மழை அந்த 1 மணி அளவுல மழை ரொம்ப அதிகமாக இருந்துச்சா?
இல்லை, மழை கூடுதல் இருக்குது. ஆனால் தண்ணி கம்மியாகிடும்னு தான் அங்கே தான் இருந்தேன். ஒரு 2 மணி ஆனப்போ ஒரு பெருசாக ஒரு போம்பு விட்ட போகிற ஒரு சவுண்டு வந்துருச்சு.
சவுண்டு.
ஆ சவுண்டு வந்ததில் தண்ணியை எப்படி வந்துடுதுன்னு தெரியாது. பார்த்து லைவாக பார்க்கணும்.
ம்
நைட்டு காணாது. அங்கேயே காலை வேலை காலையில் தான் தெரிஞ்சது இப்படி இப்படி ஆயிருக்குன்னு காலையில தெரியுது. அது வேற மழையில் நினச்சி அங்கேயே நின்றுருந்தோம்.
ம்.
காலையில் வந்து பார்த்தா பால் இல்லை, இங்கே வர்றதுக்குள்ள பால் இல்லை, பாலை போயிருக்கு. அப்போ அப்படி இருந்து அங்கேருந்து காலை வேலை இருந்து தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. சாயங்காலம் 6 மணி ஆச்சு. அங்கேருந்து இப்போ கடத்திருக்கு 6 மணி வேறு அங்கே தான் இருந்தது. காலையில் 6 மணிக்கு ஒரு 6, 6:30 ஆனப்போ கொஞ்சம் வெளிச்சாயிடுச்சு. அப்போல்லாம் வந்து பார்த்தா இங்கேருந்து 4 பாடி இல்லை, மாட்டுக்கொட்டை இல்லை, பாடி எஸ்டேட்டு லைன்ஸ்.
அந்த மாட்டு கொட்டாய். ஓ வீடு.
வீடு எஸ்டேட்டு லைன்ஸு அங்கே தான்.
ஓ இப்போ எந்த இடத்துல இருந்துச்சு வீடு?
அதான் அங்கே மண் மரம் நிற்கிறது இங்கே இங்கே அந்த பள்ளி
ஆமா, இந்த ஏரியா. ஆக்சுவலா இந்த இடம் நீங்க நல்லா பார்க்கலாம். இந்த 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 பள்ளிவாசலுக்கு உங்களுக்கு வீடியோல தெரியும், அந்த பள்ளிவாசல் இருக்கும்.
பள்ளி இருக்கல்ல, பள்ளி இருக்கல்ல,
அந்த பள்ளிவாசல் கீழே மண் மேடு இருக்கு தெரியுமா? அங்க வந்து கிட்டத்தட்ட லேன்ல, அதாவது ஒரு லேன்ல வந்து 6 வீடு இருந்திருக்கு.
அங்கே 3 லைன்ஸ் இருக்கு.
அது மாதிரி 3 லேன் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 18 வீடு இருந்திருக்கு. 18 வீடுமே அடுத்த நாள் காலையில வந்து பாக்குறப்ப எதுவுமே இல்லை. ஆனா அந்த அந்த வீடுல எல்லாருமே ஃபேமிலி இருந்துச்சா?
Safety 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 எல்லாரும் சேஃப்டி.
Safety safety safety.
அதெல்லாம் ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் எல்லாம் சேஃப்டி பண்ணிட்டு தான் அவள் சேஃப்டி பண்ணவன் தான் 2 பேர் போனாங்க.
ம்.
அதில் ஒரு போடி தான் கிடைச்சது. பிரஜீஸ் போனாங்க, இது காப்பாட போனாங்களா, அதான்
அதாவது சேஃப்டி பண்ணோன்னா ஓ இந்த பாடி இருந்தவங்களும் காப்பாற்ற போனவங்கள
காப்பாற்றா போய் அவர் காப்பாற்றிட்டு அவன் வேற ஒரு ஆளை காப்பாற்றா போனாங்க. அங்கே போப்ப அவன் மிஸ்ஸிங் ஆச்சு. அவனும் அவனும் 2 பேர்.
ஃப்ளட்டில் அழிச்சிட்டு போய். ஓகே.
அதில் ஒரு ஆளுக்கு போடி கிடச்சிட்டு இன்னொரு ஆளை போடி கிடைக்கல. அது 2 பேரும் மிஸ் ஆயிடுச்சு. பின்ன காலையில் பார்த்து நம்ம எல்லாம் பார்த்தா இங்கே இப்படி எல்லாம் ஆயிடுச்சு.
ம்
எங்கே போனால் எப்படி போனோம்னு தெரியாது. பாலை இருந்தால் பாலை கூட ஏறி போகலாம், பாலும் இல்லை.
ம் ம்.
அது லாஸ்ட்டு மில்ட்டு வந்து ஒரு டூப்ளிகேட் பாலை பண்ணான்னா சாயங்காலம் 6 மணி ஆச்சு.
கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் இங்கே இதுக்குள்ளே தான் இருந்திருக்கீங்க,
வீடு இல்லை, மழை நனைஞ்சு விட்டு அங்கேயே உட்காரணும். சாப்பாடு சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை.
வெளியில மழையில நனைஞ்சிட்டு. ம்.
தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை.
பெருசா நடந்திருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நீங்க இருந்திருப்பீங்க, சாப்பாடு தண்ணி இல்லாம. இப்ப வந்து பார்த்தோன்னே எப்படி இருந்துச்சு?
என்ன பண்ணுறதான்னு தெரியாது. யாரை கூப்பிடுறாலும் யாருக்கும் கூப்பிட முடியாது. பின்ன சொன்னாங்க பாடி எல்லாம் போய் அல்ல வீடுகளெல்லாம் முண்டக்கைந்தே வந்திருக்கு அந்த சொன்னாங்க. அவள் காலையில சரி நடந்து வரலான்னு பார்த்தப்போ இங்கே இருந்து ஒரு 2 போடி பார்த்தோம். பாலை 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 அந்த
இந்த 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 மேடு இருக்கு இல்லையா, இதுக்கு அடுத்து ஒரு பாலம் இருக்கு. அந்த பாலத்துக்கிட்ட 2 பாடி பார்த்துருக்காங்க.
2 பாடி பார்த்தா அப்போ தான் நம்ம ஃபோன் பண்ண சொன்னாங்க. அவர் ரூப் கட்டி அவர் இக்கரை வந்து
ம்.
எங்க இருந்து ரூஃப் கட்டினாங்க?
சூரமலா.
சூரமலா.
பெரிய பாறை, பெரிய இப்படி ஒரு போடி கிடக்குதுன்னு சொன்னப்போ அவர் மிலிட்ரி ரோப் கட்டி அவர் இங்கே வந்து அங்கே வந்து அவர் போடியை எடுத்து அவ அப்படியே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வச்சு இது அப்புறம் கடத்த முடியாதல்ல.
ஆமா ஆமா. ம் ம்
அவ பின்ன அது ரோப்பு எல்லாம் முடிச்சு ரோப்பு கூட கேட்டு அனுப்புனாங்க. இது அங்கேருந்து சர்ச் இருந்து பின்ன இங்கே வந்து சர்ச் பண்ணாங்க. இங்கே 17 போலி கிடைச்சது.
எங்க?
இங்கே இல்லை, இந்த ஏரியா 17 போலி.
இந்த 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 சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, இந்த இங்கே ஏரியா இந்த ஏரியா 17 போலி கிடச்சது.
ஓகே.
இங்கே இங்கே இருக்கு ஒரே சத்து.
17 பாடி ஒரே நேரத்தில்.
இங்கே 17 போலி கிடச்சது.
எனக்கு கேட்கறதுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்குண்ணா. ஆனா நீங்க சொல்றப்போ 17 பாடி இருந்துச்சு அப்படிங்க, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, பார்த்த முகங்களா இருக்கும்.
அண்ணன் தான் அக்கத்தம்மா. அவ சின்ன இருந்தா வளர்ந்தா நான் சொன்ன நேற்று இதே பாடியிலே சின்ன இருந்தா வளர்ந்தா 10 பேர், 10 பேர் ஒரு வீட்டில் போடுவாங்க.
ம். புரியல.
10 பேர் ஒரே வீட்டில்
10 பேர். ஆ, இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க. நம்ம ஜீவன் பார்க்க போகாத கிடைச்சிருக்குன்னு சந்தோஷம் இருக்கு. ஆனால் பக்கத்துல உள்ள போயிருக்கான்னு சொல்ற துக்கம் இருக்கு. பின்ன காலையில் இங்கே வரக்கு விடல.
ம்
அப்போ அவர் சொன்னாங்க பஸ்களை பார்க்கணும் தான். அப்போ அப்படியே ஊருக்கு கர்நாடகத்துலேருந்து வண்டி வந்திருந்தா ஊருக்கு வா போகலாம்.
ம்
என் பஸ்களை விட்டுட்டு நான் வர மாட்டேன்.
ம்
கிடைச்சா கிடைக்கட்டும், கேட்கறது இங்கே தான்.
ம். உங்களை ஊருக்கு வந்து கர்நாடகாலேருந்து அழைச்சாங்க வந்து.
ஆ ஆ நான் ஒய்ஃப் ஊரு கர்நாடகா.
அவங்க சொந்த ஊர் கர்நாடகாவா? கர்நாடகாலேருந்து வந்து உங்களை ஏன் போகல நீங்க?
ஆமாம்.
ஏன் போகல?
ஏன் போகல? என் பஸ்கள் இருக்குல்ல. இத்தனை நாள் சாப்பாடு போட்ட பஸ்கள் தானே. அவரை விட்டுட்டு நான் போயிட்டு எனக்கு சாப்பாடு போட்டவரை விட்டுட்டு நானே நான் சுகமாய் உங்க போய் இருந்து விட்டு முடியுமா? அவரும் வேணுமா? அது தேடிக்கிற காலையில் வேற ராசை கேட்டு வர காலையில் வருவா, தேடுவா, 2 3 3 மணி தண்ணி இல்லை சாப்பாடு இல்லை தேடுவோம்.
ம் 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 ம்
ஒன்றா ரெண்டா கிடைக்கும், போவோம். போயிட்டு காலையில் வருவோம். கிடைக்கிற வேலை கிடைக்கட்டவனு தேடிக்கூட. இப்போ காலையில் இங்கே பார்த்தீங்களா ஒரு பஸ்ஸு டாமுக்கிட்ட போடுறது, அது இன்னும் காட்டு பார்த்தேன் ஒரு பசு ஒரு குட்டி அது இருந்து
ம். பசு போரிச்சு, என்னோட கூட இருந்தவங்களாம் இங்கே இருக்காங்க, அவங்கள தேடணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஆனால் இல்லைண்ணா, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்து உங்களை பார்த்துட்றோம், மாடு தானேண்ணா அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அதுவும் ஒரு உயிர் தானேப்பா, நான் வளர்த்த கன்று, நான் வளர்த்த இது, மனுஷங்க உயிர் இருக்கட்டும், அதுவும் ஒரு உயிர் தானே, மனுஷங்களை பார்க்கறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க, மாடு கண்ணை பார்க்கறதுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டாப்ல. 20 வருஷமா ஒரு ஊரை வந்து நம்ம வேற மாதிரி பார்த்துருப்போம். 20-40 வருஷமா இந்த ஊர்ல இருக்கோம் அப்படின்னா இந்த ஊரை வந்து நம்ம வேற மாதிரி பார்த்துருப்போம். ஒரே நைட்ல இந்த ஊர் வந்து டோட்டலி மாறுது அப்படிங்கிறப்போ அது
இதே ஊரு நம்ம ராஜா, நம்ம கல்ஃபு ராஜா. நம்ம கோயில் எப்படி இருக்கு அது மாதிரி தான்.
ம்
எல்லாரும் அப்புறம் இப்புறம் சிரிச்சு பேசிக்க சினிமாவுக்கு போகணுமா, சினிமாவுக்கு கொண்டு வச்சு போவோமா, அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக எல்லாம் அண்ணா தம்பியை மானத்தான போனது.
ம் ம்.
அவர் யாரும் இப்போ இல்லை.
இந்த இடத்துக்கு வரவும் முடியல அவங்களால. கேம்ப்ல இருக்காங்க. கேம்ப்ல இருந்து தினைக்கும் காலையில கிளம்பி இங்க வர்றாங்க. வந்துட்டு அவங்க சொந்தத்துல யாராவது மிஸ் ஆனவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பாடி கிடைக்குமான்னு தேடுறாங்க. அதுவுமே 2 நாளா வர முடியலையா. ஒரு மாதிரி ரொம்ப அவர் வந்து ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாகி இருந்திருக்காப்ல, அழுது அழுது அப்படிங்கலாம் இருந்திருக்காப்ல. தான் மக்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஆட்களும் தினைக்கும் இங்கே வந்து ஏதாவது அவங்களால முடிஞ்ச வேலைகளை, ஏதாவது அவங்களுடைய நண்பர்களுடைய உடலோ இல்லை அவங்க வளர்த்த உயிரினங்களுடைய உடலோ இல்லை அது உயிராவோ கிடைக்குமா அப்படிங்கிறதுல ரொம்ப தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த இடம் ஃபுல்லாவே வந்து அரிச்சிருச்சாண்ணா?
போவது இதுதான் இங்கே ஹைட்டு தான் இருக்குங்க.
ஓகே ஓகே.
மாமூலி இங்கே இருக்கு.
ஆனால் இது ஃபுல்லாக இப்போ அரிச்சிருச்சு இல்லையா?
அரிச்சிருச்சு.
ஆ.
அங்கே அதே மாதிரி அந்த சைடு கூட வந்து தண்ணி அந்த பாருங்க, அந்த மேலே கூட அந்த ஹைட்டில் தண்ணி போயிருக்கு.
ம். ஆமா ஆமா. அதாவது அந்த மேல அந்த அந்த முள்வேலி போட்டிருக்கேன் அந்த ஹைட்டுக்கு சொல்றீங்க.
இதுக்கு முள் பேர் ஹைட்டிലേക്ക് தண்ணி போயிருக்கு.
எந்த மரம்னா?
மரம் வேறு வலிச்சிட்டு இருக்கிறது தெரியுமா?
ஆமா, இந்த மரம் வேறு. ஆமா ஆமா ஆமா.
அங்கே ஒரு வீடு இருந்தது, எல்லாம் முடிஞ்சது.
அந்த வீடு தண்ணியில அடிச்சு போயிருச்சு.
அது வீடு எங்கே ஒரு காரு கிடக்குது.
இங்க அந்த நேரா அது காரா ஆக்சுவலா?
காரு எங்கேருந்து வந்தாலும் தெரியாது, யார் காருன்னு தெரியாது. இங்கே ஒரு காரு கிடக்குது.
ஆ. இப்போ இதுல வேற என்ன மாதிரியான பொருட்கள்லாம் அடிச்சுட்டு வந்துச்சுன்னா என்ன?
எல்லாம் போயிருக்கு.
எல்லாம் போச்சு.
வண்டி போயிருக்கு. குழந்தையோட கல்யாணத்துக்கு வந்த காசு, சொர்ணம் கிர்ணம் எல்லாம், தங்க கிங்க எல்லாம் போயிடுச்சு.
ம் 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 ம்
யாரும் ஒன்றும் பாக்கி இல்லை. ஒரு ரூபா இப்போ டீ குடிக்கிறதுக்கு ஒரு ரூபா இல்லை. இப்போ வேலை இல்லை. கேம்பில் இருக்கிறாங்க, கேம்பில் 3 நாள் சாப்பாடு போடுறாங்க, சந்தோஷமாக கேம்பில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
எத்தனை நாளைக்கு இருக்குன்னு அதுவும் தெரியாது.
ம் ம் ம்.
அதுதான்
இப்போ நீங்க ஓகே, மற்ற பீப்புளை சந்திங்களா? இப்போ உங்களை மாதிரி பாதிப்படைஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்கள போய் சந்திச்சிங்களா? அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கு? அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க உங்கள்ட்ட?
இப்போ சொன்னாங்க. அங்கே போய் சந்திச்சால் என்ன சந்திக்கும்?
ம்
அவர் இறந்தது அக்கனா அண்ணனா தம்பியா அத்தா மச்சானா இச்சானா இறந்துருக்கும்.
ம் ம்
நாம போய் இது சொல்லும்போது எதுக்காக ஒரு இது வீண் பேச்சு இருக்கிறது? அது அவரும் மனசு கஷ்டம் ஆயிடும்.
ம் ம்
அது ஒன்று நாம் யாரும் பார்க்க போகல.
ம்
நாம் வரணும், இங்கே பார்க்குறோம். காலையில் வந்து பார்த்துட்டு சாயங்காலம் வேறு நிற்கும், சாயங்காலம் மேலே போகலாம்.
ம்.
போய் நான் காலையில் எழுந்துச்சு இங்கே வருவோம்.
ஒரு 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 வீட்டுக்குள்ள என்னென்ன பொருட்கள் இருக்குமோ அது எல்லாமே இங்கே வந்து ஒரு குப்பை கூலமாக கிடக்கு. கிட்டத்தட்ட ஒரு இங்கே பாருங்க, ஒரு ஒரு வீட்டுடைய நிலவாசல் இது.
வாதலை
இங்கே ஒரு ஒரு வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபோனு,
இது ரெயின் கோட்டு.
ரெயின் கோட்டு,
இல்லை இது ஆல்மோஸ்ட் இது இதுக்கெல்லாம் வயசாக எனக்கு எந்த நினைக்க முடியாத வாட்டர் பெட்.
தலைவாணி, வயசானவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு வாட்டர் பெட்டு, அங்கே ட்ரெஸ்ஸு, நிறைய நிறைய மக்கள் அவங்களுடைய கனவோடு அந்த வீட்டில் நைட்டு படுத்து உறங்கி இருந்திருப்பாங்க. ஒரு ஒரு நாள் நைட்டில் ஒரு மொத்த ஊருமே மாறுது அப்படிங்கிறத யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க.
10 மணி வரை எல்லாருக்கிட்ட பேசுனாங்க. நாங்கள் 10 மணி வரை எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க.
ம் ம்
1 மணி ஆகும்போது எல்லாம் முடிஞ்சது. காலையில் 6 மணி ஆகும்போது ஒன்றும் இல்லை, எல்லாம் பூமி மட்டம் பண்ணிடுச்சு.
ம் ம். ஏன்னா நம்ம வர்றப்ப ஒரு ஒரு இயல்பாக ஒரு ரிப்போர்ட்டிங் பண்ணலாம், ஒரு ஃபீல்டுக்கு போயிட்டு அங்கே என்ன நிலைமை இருக்குது அப்படின்னு பார்க்க தான் வர்றோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்மளாலேயே சில விஷயங்களை வந்து இயல்பாக ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறப்போ, இயற்கையின் முன்னாடி யாருமே விதிவிலக்கு இல்லை. இயற்கையை நம்ம வந்து வஞ்சித்தாலோ இல்லை வந்து அதை நம்ம வந்து கோவப்படுத்துகிற மாதிரி செயல்களை செஞ்சாலோ இங்கே யாருமே இயற்கைக்கு முன்னாடி ஒரு தூசு கூட கிடையாது அப்படிங்கிறத ஒரு நாள் நைட்டில் அதை முடிவு பண்ணிட்டு போயிடுச்சு.